ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. மங்களம் பகவான் விஷ்ணுः மங்களம் மதுசூதனः மங்களம் தேவகி புத்ரோ மங்களாகதனம் ஹரிஹி. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை தோற்றுவித்த திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது utv நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களுடன் நான் உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் கோவை சிம்மம் ரங்கநாதன். தைமா பிறந்தால் வழி பிறக்கும். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு என்ன சொல்றது? முதல்ல ஜென்ம சனி போயிட்டுருக்கு. சனி பகவான் உங்கள் ராசியிலே உட்கார்ந்துட்டு இருக்கார். குருவோட நிலை அவ்வளவு சிறப்பாக இல்லை, ஒரே தடமாட்டம் தான். ரெண்டுல ராகு, எட்டுல கேது, ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனை, பொருளாதார ரீதியாக பிரச்சனை அப்படின்னு போயிட்டு இருந்தால் இதில் இடையில கணவன் மனைவி அல்லது உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னால சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக தான் இந்த மாதம் இருக்குது. ஆனால் முயற்சிகள் வெற்றியை தருமான முயற்சிகள் வெற்றியை தரும். ரொம்ப ட்ரை பண்ணணும், ரொம்ப முயற்சி பண்ணாதான் ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ண முடியும். ஒரு போராட்டமாக இருக்கும் உங்களோட முயற்சிகள். ரொம்ப முயற்சி பண்ணி அந்த முயற்சிகள் வெற்றி தரலைன்னா மனசஞ்சலம் வந்துடும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்கள் அழுத்தத்தை கொடுக்கலாம். தாயாரினுடைய ஆரோக்கியம் அழுத்தத்தை கொடுக்கலாம். தந்தை வழியில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு நிலையில் சிறிது கவனம் தேவை. ஆனால் லாபங்கள் ஓரளவு, வருமானம் சார்ந்த விஷயங்கள் ஓரளவு நல்லபடியாக தான் இருக்குது. முயற்சிகள் வெற்றியை தரக்கூடியதாக தான் இருக்குது. அதில் ஒரு குறையும் இல்லை. இதோ இத்தனை நாள் விசாக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இல்லை நான் ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிட்டு இருந்தேன் கிடைக்கல, ஏதாவது ஒரு அரசு சார்ந்த விஷயங்கள் அப்ளை பண்ணியிருந்தேன் கிடைக்கலன்னா அந்த மாதிரியான பத்திரம் சார்ந்த டாக்குமெண்டேஷன் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தாலும் கணவன் மனைவி உறவு நிலையில் விட்டு கொடுத்தால் கெட்டுப்போவதில்லைன்னு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கேது உங்களுடைய ராசிக்கு எட்டில் இருக்கிறதுனால கான்ஸ்டிபியூஷனுங்கிற மலஜலம் கழித்தல் சம்பந்தப்பட்ட நோய்களை கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வந்து நம்மளை எங்கள் நம்ம பாட்டிக்கு ஓரமாக ஒதுங்கி தான் போயிட்டுருப்போம். எங்கேயோ போகிற கல் நம்ம மேலே வந்து விழுறது இல்லையா? அந்த மாதிரியான சிறு சிறு பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.